சரணமையப்பா.
சரணமையப்பா.
கன்னிமூல மகா கணபதி பகவானே.
கன்னிமூல கணபதி பகவானே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
எங்கும் நிறைந்தவனே.
எங்கும் நிறைந்தவனே சரணமையப்பா.
எங்களை காப்பவனே.
எங்களை காப்பவனே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
இருமுடி பிரியனே.
இருமுடி பிரியனே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்.
தேங்காய் தேங்காய் கொப்புர தேங்காய் மணிகண்ட ராஜாவுக்கு நெய் தேங்காய். ஆ, சூப்பர் தாத்தா. அடுத்தது வேற மாதிரி. ஆ.
கார்த்திகையில் மாலை போட்டு கணக்காக கொண்டு வந்த நெய் தேங்காய்.
கார்த்திகையில் மாலை போட்டு கணக்காக கொண்டு வந்த நெய் தேங்காய்.
சாமி தேங்காய் தேங்காய்.
சாமி தேங்காய் தேங்காய்.
கொப்பரை தேங்காய் எங்க மணிகண்ட ராஜனுக்கு நெய் தேங்காய்.
தேங்காய் தேங்காய் கொப்பரை தேங்காய் எங்க மணிகண்ட ராஜாவுக்கு நெய் தேங்காய்.
அந்த எரிமேலி எல்லையிலே பேட்டையாடி கொண்டு வந்த நெய் தேங்காய்.
அந்த எரிமேலி எல்லையிலே பேட்டையாடி கொண்டு வந்த நெய் தேங்காய்.
அந்த 18.